மழை காரணமாக சென்னை maduravoyal, Nerkundram, Koyambedu உள்ளிட்ட பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பரத். பரத், எவ்வளவு தூரத்திற்கு வாகனங்கள் வரிசையில் காத்திருக்கின்றன? தற்போது ஓரளவுக்கு நெரிசல் சரியாகிவிட்டதா?
இந்த கோயம்பேடு ரோகிணி திரையரங்கத்திலிருந்து அந்த maduravoyal வரை தற்போது இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் மழை பெய்ததன் காரணமாக இந்த சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. அதே போன்று இந்த சாலையில் அந்த maduravoyal துறைமுகம் சாலை பணியானது துவக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவும் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பணிகளுக்காக அங்கங்கே வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இந்த சாலையும் குறுகலாக காணப்படுகிறது. அதனால் வாகன ஓட்டிகள் இந்த சாலையில் வாகனத்தை செலுத்த முடியாத நிலையில் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கோயம்பேடு, நெற்குன்றம், maduravoyal வரை ஏறக்குறைய 5 கிலோமீட்டருக்கு இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் கல்லூரிக்கு செல்லும் பள்ளி மாணவர்கள் உட்பட அனைவரும் இதில் நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். அதே போன்று அவசர வாகனங்கள் கூட இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். இதனால் இந்த சாலையை போக்குவரத்து நெரிசல் ஏற்படாதவாறு போக்குவரத்து காவல்துறை பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த சாலையும், அதாவது குண்டு குழியுமாக இருக்கிற சாலையும் உடனடியாக செப்பனிட்டு அந்த சாலை போக்குவரத்து சீராக உதவிட வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பரத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.